Mookuththi
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்கோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஓல்டு சாங் தான், பட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு. ஸோ அது என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் பொருளை பார்த்த வீடியோ சரி, நம்மளுடைய சேனலில் வந்து பண்ணாக்கா நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னாக்கா இன்ஸ்டாம் கான்டெக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து 10 நிமிஷத்தில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணீங்க நீங்கள் இன்புட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு நீ என்ன பண்ணீங்கனாக்கா இதில் யூஸ் பண்ணிக்க அந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து பண்ணிக்க டோ பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த டெஸ்ட்டை இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அது கிளிக் பண்ண கீழே வந்து பண்ண வேவல் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா அதுவும் கிளிக் பண்ண கீழே வந்து பண்ண ஃபான் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா அது இங்கே செலக்ட் பண்ண கீழே வந்து பண்ணாக்கா டவுன்லோட் மொபைல் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபானை எந்த ஃபைல் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்கா அப்படி நான் மூவ் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு அந்த ஃபானை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்கா அது இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ இன்புட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து பண்ணாக்கா ஆட் ஆகும். ஸோ நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணதே மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண பாருங்கள். ஸோ அதே ப்ராஜெக்ட்டை மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே சேஞ்சிட்டு இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது வந்து பண்ணாக்கி எப்படி ஃபிக்ஸ் ஆனு சொல்கிறேன். ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட் இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களோட கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் செகண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணாலே போதும், சேஞ்ச் ஆகுது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஸோ சேஞ்ச் ஆகலைனாக்கா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, ஸோ நம்ம டெஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கு வந்து நம்ம எடிட் பண்ணுறது அல்லவா, ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, ஒரே சிஸ்டமில் நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோங்க. ஸோ எப்படின்னு பார்த்துலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு 4:5 ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே போர்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தடை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்கா அசைன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்க்ரீனில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலையில் சூப்பர் பட்டன் இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு இதில் கிரேப் ஃப்ரம் பேஜ் இருப்பாருங்க, அது இங்கே கிளிக் போயிட்டு கீழே சூப்பர் எனக்கு இந்த பிக் வந்து பண்ணாக்க 4:5 கன்வெர்ட் வரும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே மறக்காமல் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அதான் இப்போ அப்படி நம்ம பேக் போயிட்டு நம்ம இன்புட் பண்ண அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். ஸோ டெஸ்ட் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம், அப்படி நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க பிக் ஒன்று குரூப் இருக்க இதில் நம்ம பிக் ஆட் பண்ண பாருங்க.
இதில் நாம் பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி சில லேயரில் வந்து பண்ணாக்க நான் வந்து அந்த பிக்குக்கான லேயர் வந்து பண்ண கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ அது ஒன் பண்ணால் நம்ம வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க அந்த சர்க்கிள் மாதிரி ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு கப்பில் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அப்படி மூவ் பண்ண நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த மாதிரி டெஸ்ட்டு எங்கே வருதோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போய்க்குங்க. கரெக்டாக 5.08 செகண்ட் போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸை கொடுத்து பேஸ்லேயே கொடுத்தா மேலே ஆட் ஆயிரும். இது அப்படியே அந்த லேயருக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு புக் மாதிரி வரைக்கும் இந்த குரூப் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். இது கொஞ்சம் இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? அதுக்கு அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீடேக்குன்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டேங்க் பற்றின மாதிரி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதே மாதிரி கரெக்டாக டெஸ்ட் இருக்கா அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணுறீங்க. மறுபடியும் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த டெஸ்ட்டு கீழே கொண்டுட்டு எக்ஸ்ட்ரா கம்மியாக இருந்துச்சுன்னா ஸ்பீடேக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல இருக்கா, ஸோ அதே மாதிரி நம்ம வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்க இது இந்த இடத்தோடு முடியுது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த லேயர் முடிஞ்சிடுச்சு. ஸோ இதில் நம்ம இப்போ போய் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற அந்த குரூப் கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே இருக்கிற அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக் வந்து இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் அந்த பிக்குக்கு நேரம் செல் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே கொண்டுட்டு இந்த லேயர்ஸ் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூடுஸ் இருக்கா அதுங்க கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க அசைன் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களுக்கு பிக் அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பண்ணாக்க நான் வந்து ஆர்ட்டு கொடுத்துருக்கு பாருங்க, அது வந்து பண்ணி நீங்கள் எந்த மாதிரி பிக் ஆட் பண்ணீங்களோ அதுக்கு லேட்டாக இருக்க மாதிரி அந்த ஃப்ரேம் கலர் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன், அந்த ஆர்டிக்கில் வந்து பண்ணாக்க ஒரு சர்க்கிள் மாதிரி உள்ளே இருக்கா அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு சைடில் கலப்பிரு பாருங்க, அது கிளிக் பண்ணிட்டு ஸோ உங்களுடைய பிக்குக்கு லேட்டாக இருக்கிற மாதிரி இல்லை உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுருங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டில் ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் இந்த இடத்துல குரூப் ஆட் பண்ணுங்களா, அதே மாதிரி ஜஸ்ட் நான் குரூப்பை கிளிக் பண்ணிட்டு எடுக்குற பாருங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த லேயருக்கு இந்த பிக் வந்து பண்ணிக்கா நீங்கள் கட் பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சு போயிட்டு செலக்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக இப்போ இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களோட பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஆர்ட்டுடைய சர்க்கிள் பாருங்கள், அது சாரி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அந்த ஆர்டிக்கில் சர்க்கிள் பாருங்கள், அதை வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்குக்கு லேட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி வந்து பண்ணாக்க இன்னும் ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க நீங்கள் பிக் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த லேயருக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க என்ன லேயர் இருக்கா நம்ம செக் பண்ணிடலாமா? ஸோ ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து பண்ணாக்க ரெண்டு கொடுத்துருப்போம். ஓகே, ஸோ இதுதான். ஸோ இந்த ரெண்டு லேயரு இன்னொரு இடத்துல நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அதுக்கு கரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற கரெக்டாக 7.02 செகண்ட் கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே ஒவ்வொரு ப்ளூ கலர் லேயர் இருக்கா, ஜஸ்ட் அந்த லேயர் லேயராக சைடில் கண்ணு மாதிரி பாருங்க. அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்க இது செலக்ட் ஆகும். அதுக்கு மேலே இருக்க குரூப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி டு லேஸ் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. எந்த இடத்துல நான் ஆட் பண்ண சொல்கிறேன். ஓகே, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 14.01 செகண்ட் கிட்ட வந்துட்டு அங்கே காப்பி பண்ணது இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு பேஸ்ட் டு லேயருக்கு அதை கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஆடாயிரும். இது அப்படியே ஒன் பண்ண லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே வர மணிக்கு கொண்டு வந்து விட்டுடுக்குங்க. நெக்ஸ்ட் மாதிரி இருக்க நம்ம செக் பண்ணிடலாமா? இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அது ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த லேயர் இங்கே கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீடுக்குன்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிருக்க டைம் 10 வயசு நேரம் இதே சேம் மெத்தடில் கிழக்கிறதுக்கு நம்ம பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இது முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதே லேயருக்கு அடுத்தது அடுத்து ஒரு ரெண்டு லேயர் இருக்கா, அதையும் அதே மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணுறீங்க. இந்த பாக்ஸ் கிளிக் போயிட்டு காப்பி டூ லேயர்ஸ் கொடுக்குறீங்க. நெக்ஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணி முன்ன நம்ம ஆட் பண்ண பாருங்கள், அந்த லேயருக்கு அடுத்தது கேஃபாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஃபேஸ் போயிட்டு இது நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணி முன்ன நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் கீழே நீங்கள் கொண்டு வந்து விட்டுக்குங்க. ஸோ இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, முன்ன பண்ண மாதிரி ஸ்பீடேக்கு யூஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நீங்கள் பிக் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. முன்னாடி நம்ம அந்த சர்க்கிளை பிக் ஆட் பண்ண பாருங்கள், அதே மாதிரி தான். ஜஸ்ட் அந்த குறிப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு எடுக்கிற பாருங்கள். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொட்டு மீடியா கொட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கீழே போயிட்டு இப்போ இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் போயிட்டு அப்படி இங்கே பேக் வந்துருக்கும். ஸோ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ அது வந்து பண்ணாக்க ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பாக்ஸ் மாதிரி பாருங்க, அந்த ஃப்ரேம் குரூப்பில் வந்து பண்ணாக்க நீங்கள் ஒன் பண்ண பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்துடலாமா? இதில் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பண்ண கேஃப் கேஃபாக இருப்பாருங்க. இதை நம்ம ஃபிக்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கும். அந்த லேயர் இங்கே கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸ் கிளிக் போயிட்டு காப்பிலே இருக்குது அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அவங்க காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்தா மேலே ஆடிடும். இது அப்படியே அந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ஆரஞ்சுக்கு லேயருக்கு மேலே வர மாதிரி கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மாதிரி இருக்குது நீங்கள் செக் பண்ணுறீங்க. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. நான் முன்னாடி வந்து இப்போ நான் குரூப்பில் நான் ஃபிக்ஸ் பண்ண சொன்ன பாருங்கள், அதே சேம் இடத்துல இந்த இடத்துல நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு கிரே கலர் இருக்குது, அதுக்கு அடுத்தது வந்து பண்ணாக்கு கேப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு பேஸ்ட் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மாதிரி செக் பண்ணலாம். இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மறுபடியும் நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ரெண்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் ரெண்டு, நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் ரெண்டு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இந்த கிரே கலர் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு கிரே கலர் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி கொடுக்குறீங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு கிரே கலருக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க கேப் இருக்கும், அங்கே போயிட்டு பேஸ்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா கம்மியாக இருந்துச்சுன்னா ஸ்பீடுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கிரே கலர் முடிச்சா நெக்ஸ்ட்டு அதே மாதிரி செகண்ட் கிரே கலரும் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க ரெண்டு கிரே கலர் ரெண்டு ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி வர்ற மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நான் அதில் போய் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலரை கிளிக் பண்ணுறீங்க. இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டாருங்களில் போயிட்டு நான் ஃபர்ஸ்ட் ஃபீல கன்வெர்ட் பண்ண சொன்ன பாருங்கள். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே காலில் போய் சேவ் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணாலே போதும், அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட். இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்து ஆரஞ்சு, நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க கிரே கலரில் நீங்கள் ஒன் பண்ணால் பிக்கை நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது தான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இது கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் 60 மாற்றி நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சூப் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த டவுட் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஷூ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.